எல்லாருக்கும் வணக்கம் என்னன்னா எங்க ஆரம்பிக்கிறதுனே தெரியல இந்த பாய்ஸ் ஹாஸ்டல்ல உட்கார்ந்து மாதிரி இருக்கு அதுக்காக ஹீரோயின் இல்லைன்னு நீங்கள் படத்தில் வந்து அவங்க இமேஜின் கேரக்டர் பக்கத்தில் இருக்காங்க இங்க இருக்காங்கன்னு தெரியல வந்திருக்காங்க ஸோ ஃபர்ஸ்ட் இது மாதிரி சிவி சார் வந்து ஆஃபீஸ்ல கவும் டூ அப்படிங்கும் போது ஃபர்ஸ்ட் சொன்னது எதுக்கு பெருது அது நல்ல படமாச்சு அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் சொன்னது ஏன்னா அந்த நல்ல படத்தை திருப்பி ஏ எடுக்கணும் அப்படின்றது தான் என்னோட மைண்டு அதனால் நம்ம நடிக்க போகிறோம் போது இந்த கதையை வந்து சொன்னாங்க அர்ஜுன் அவரும் சேவி சார் சொல்லும் போது இது ஒரு ப்ரீ கோலாக ஆரம்பிக்குது அதுக்கு முன்னாடி ஆரம்பிக்குது அதுக்கப்புறம் திருப்பி வந்து இப்போ கரண்ட் பீரியடுக்கு வருது அப்படின்னாங்க ஸோ அந்த ஸ்க்ரீனில் ரொம்ப பிடிச்சிருந்தது அதுக்கப்புறம் இது ரெண்டு பேரல் ஸ்டோரி ஸோ இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணுற விஷயம் நான் அதுக்குள்ளே வர்றது நான் வந்து கருநாகர் அவரோட மீட் பண்ணுறது ஸோ இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லைன் தான் இருந்ததுனால சரி ஓகே பண்ணலாம் அப்படின் தான் ஆரம்பித்தோம் ஸோ இது ஸ்டார்டிங்கில் இதுக்கப்புறம் நான் ஒவ்வொருத்தராக வரேன் ஃபஸ்ட்டு நான் சிவி அவர்கிட்ட ஆரம்பிக்கிறேன் என்னன்னா தமிழ் மூவி இண்டஸ்ட்ரிக்கு வந்து இருபத்தி அஞ்சு படம் இருபத்தாறு படம்னு சொல்கிறாரு இதில் எவ்வளோ டேலண்ட்ஸை வந்து அவர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு ஸ்டார்டிங் ஃப்ரம் பா ரஞ்சித் அதுக்கப்புறம் வந்து நலன் குமாரசாமி அதுக்கப்புறம் வந்து கார்த்திக் சுப்பராஜ் எவ்வளோ ஆர்டிஸ்ட்டு பிரதர் ஹேண்ட்ஸ் ஆஃப் டூ ஃபர் திஸ் ஏன்னா வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயம் சொன்னீங்க நான் நிதி சிக்கல் தடுமாற்றம் அப்படின்லாம் சொன்னீங்க நானே வந்து உங்களை வந்து ஒரு மேடையில பார்த்திருக்கீங்க ரொம்ப கலங்கி கண்கலங்கி பேசுறதுதான் நம்ம ஒரு விஷயத்த நேசிச்சோன்னா நம்ம கைவிடாது தான் சினிமா உண்மையிலேயே சினிமா நேசிக்கிறீங்க அது இன்னொரு ரீசன் நிறைய பேர் சொன்னாங்க சிவி படம் பண்ணாது அப்படின்ட்டு அது எனக்கும் சொன்னாங்க நான் பண்ணது ரொம்ப முக்கியமான காரணம் தான் சினிமா ஸோ அது உங்களை வந்து நிச்சயமா ஜெயிக்க வைக்கும் அண்ட் இந்த எட்டர் த டிராகன் பாத்துருப்போம் ரிட்டர்ன் ஆஃப் த டிராகன் வந்து இந்த படத்துக்கு அப்புறம் அவர் வருவார் அப்படின்றது ஆனா டிராகன் தான் அவர் அர்ஜென் சொன்னது எந்த தப்புமே இல்லை எல்லாம் கரெக்டு தான் சோ பிரதர் ஆல் தி பெஸ்ட் நிச்சயமா வந்து நீங்க இன்னும் நிறைய படங்கள் பண்ணோம் அடுத்த படம் வந்து நீங்க சொன்னீங்க தர்மம் பெல்லுன்ட்டு நிச்சயமா தர்மம் வெல்லும் இங்க இருக்க எல்லாருக்குமே தெரியும் லைஃப்ல எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு ஆனா நம்ம எல்லாரும் போறது எந்த எதை நோக்கி நிச்சயமா தர்மம் ஒரு நாள் வெல்லும் அப்படின்றதுதான் நிச்சயமா அது நடக்கும் ஆனா அவ்வளவு சொல்லிட்டு அடுத்த படத்துல இவர் இருப்பாரு அவர் இருப்பாரு நீங்க நான் இருப்பான்னு சொல்லவே இல்லை நீங்க அதுல பரவாயில்ல ஓகே நம்ம வேற எதனா படம் பண்ணிக்கலாம் ஒன்றும் பரவாயில்ல சோ அம் வெரி ஹாப்பி பிரதர் ஆல் தி பெஸ்ட் யூ அண்ட் தங்கம் சினிமா தங்கராஜ் சார் அவர் வந்து இன்னொரு ப்ரொடியூசர் அவர் வந்து ஒரு ஹோட்டல் நடத்திட்டு இருக்காரு உண்மையிலேயே வந்து நல்ல சாப்பாடு எங்களுக்கு ஷூட்டிங்ல கொடுத்தாரு பேருக்கு ஏற்ற மாதிரி தங்கமான ஒரு ஆள் அவர் வந்து எப்படின்னா இந்த படத்தை பார்த்து நம்ம எப்படி சார் வந்திருக்குன்னு கேட்டோம்னா நம்மளோட எல்லா டவுட்டையும் கிளியர் பண்ணி இந்த படம் நல்லா வந்திருக்கு அப்படின்னு ரொம்ப ஆணிக்கமா ரொம்ப பாசிட்டிவா இருக்க ஒரு ஆள் தான் அது தங்கராஜ் சார் தான் கோவரேஷன் சார் கிரேட் இதுக்கப்புறம் நம்ம ஆர்டிஸ்ட் இதுல எம்எஸ் பாஸ்கர் அவர் வந்து அப்படிதான் சொல்லவே முடியாது அவர்லாம் எப்படி ஹாய் சொல்லலாம் காலேஜ் நாங்க பாத்துட்டு இருப்பீங்களா தமிழ் படத்துல அவர் இன்டர்வா காலேஜ்ல இருந்து வர மாதிரி தான் இருக்கும் ஆனா இப்ப இருக்காரு இல்ல டக்குனு காலேஜ் தான் மாறினா டக்குன்னு மாறிடுவாரு அதுதான் வந்து அவருடைய ஸ்ட்ரென்த்து ஹேட் ஆஃப் டிவி சார் பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் அது வந்து சந்திரசேகர் சார் சந்திரசேகர் சார் அப்படின்னா அவரோட டிராவல் அவரோட லைஃப் வச்சு நம்ம பல படங்கள் பண்ணலாம் பல விஷயங்கள் கற்றுக்கலாம் அது நான் வந்து இவர் கூட நடிக்கிறேன் அப்படின்னு எங்கள் அம்மா வந்து என்னை கூப்பிட்டு இது வரைக்கும் எந்த படத்து சொன்னதே இல்லை அவர் கூட நடிக்கிறேன் ஆமாம் அவர் நல்லா தமிழ் பேசுவார் இதுதான் வரும் அப்படின்ட்டு எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா இப்போ கூட நான் நான் ஷூட்டிங்கில் ஒரு தலைவர் ஆகணும்னு ஒரு படம் பண்ணியிருக்காங்க அந்த படம் வந்து படத்தை முடிச்சிட்டாங்க ரெண்டு வருஷமா அந்த படம் ரிலீஸ் ஆகலை ஏன்னா யாருமே வாங்குறது இல்லை கடைசியில் அந்த ப்ரொடியூசரே ரியலைஸ் பண்ணி இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணலாம் ரிலீஸ் பண்ணிட்டாரு ஃபர்ஸ்ட்டு ஷோ வந்து பத்து பேர் தான் இருந்தாங்க ரெண்டாவது ஷோ வந்து ஹவுஸ்ஃபுல்லு அந்த படம் ஒரு வருஷம் ஓடிச்சு எவ்வளோ பெரிய விஷயம் பண்ண எவ்வளோ பெரிய ட்ரால் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸு இன்னைக்கு சொல்றாரு அடுத்த பாத்திரம் எனக்கு சான்ஸ் கொடுங்க நான் நடிப்பேன் அப்படின்றா அப்ப சினிமா அவர் எந்த அளவுக்கு நேசிக்கிறார் அதெல்லாம் ரொம்ப முக்கியம் நம்ம எல்லாம் நம்ம எல்லாம் கொஞ்சம் பயங்கர சோம்பேறி இவங்க எல்லாம் பார்த்து தான் நம்ம கத்துக்க வேண்டியதா இருக்கு மேல ஹேட்ஸ் ஆஃப் டிவி சார் அண்ட் இப்படி இருக்கா இருந்துச்சுங்க ஃபிட்னஸ் தான் பயங்கரமான ஃபிட்னஸ் நீங்களே டையை பத்தி எல்லாம் பேசுங்க டை வச்சு ஆஸ்டேன் மாத்தினா அவரும் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் தான் அந்த கருணாகரன் கருணாகரன் கொடுத்த பில்டப் தான் எனக்கு ரொம்ப பயமா இருந்தது என்னன்னா வந்து என் பேச்சை கேட்கறதுக்காக பாண்டிச்சேரி எப்படி எனக்கு தெரியாது அதுக்கு தான் வந்திருக்காரு பட் கருணாகரன் வெரி வெரி டேலண்டட் ஆர்டிஸ்ட் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா கலகலப்பு தான் அவரோட பஸ்ட் படம் கலகலப்பு வந்து அவர் சொன்னாரு நம்ம பிஸியா இருக்கும் அப்படின்ட்டு மூணு பேர் கலகலப்பில் ஒன்றா இருப்போம் நானும் யோகி பாபு அண்ட் கருணாகரன் யோகி பாபு சொன்னது நம்ம வந்து பிஸியா இருக்கணும் அப்படின்ட்டு இன்னைக்கு அவர் நினைச்ச படத்துக்கு அவரே போய் பார்க்குற கூட லேட் இல்லை அந்த அளவுக்கு பிஸியாக இருக்கார் கருணாநர் அதோட விஷயம் நூறு படம் முடிச்சிருக்குன்னு சொன்னார் சோ ஹாப்பி ஃபர்ஸ்ட் படத்தில் ஆரம்பித்து இது வரைக்கும் நீங்கள் வந்தது இன்னும் நீங்கள் நிறையா பண்ணணும் வெரி ஹாப்பி குட் லக் அந்த டீம் பார்த்திங்கன்னா அடுத்தது கார்த்திக் இந்த படத்துடைய கேமராமேன் எக்ஸ்ட்ரானரி டேலண்ட் நீங்கள் பார்த்த ஷாட்லாம் வந்து ஆக்சுவலாக நிறைய டைம் எடுத்து பண்ணணும் ஆனால் ரெடி எல்லாத்துக்கும் ரெடி வெரி வெரி டேலண்ட்டு நீங்கள் இன்னும் பண்ண வேண்டியது நிறையா இருக்குது நிச்சயமாக பண்ணுவீங்க கவி கிரேட் ஒர்க்கிங் யூ ஸோ மச் ஏன்னா எல்லாமே இந்த நீங்கள் அவர் நம்ம அதுல வந்து சாதாரண விஷயம் இல்லை எல்லாமே கொஞ்சம் பேக்டாக இருக்கும் அதில் வந்து எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட் தான் பண்ண முடியும் அதில் சூப்பராக பண்ணியிருக்கீங்க வந்து டைம் மீட் பண்ணுறேன் இதான் ரொம்ப டேமேஜாக அடுத்தது வந்து அருண் சார் இந்த படத்துல ஒன்னு பண்ணியிருக்காரு டாக்டர் கேரக்டர் எக்ஸ்ட்ரா ஹியூமர் அதாவது அவரை சீரியஸா தான் பார்த்திருப்போம் அவர் சொன்னா ஹியூமர் ஆக்சுவலா அது கிடையவே கிடையாது அவருக்குள்ள ஒரு ஹியூமர் ஒரு ஜாலியான ஒரு கேரக்டர் இருக்காரு நீங்க இன்னும் நிறைய காமெடி படம் பண்ணணும்னு தான் எனக்கு ஆசை நம்மளே நிறைய பண்ணணும் நிச்சயமா அது காட்ச் பிளேஸ் அதுக்கப்புறம் யோகராஜ் சார் தேங்க்யூ சோ மச் ஃபார் ஆல் தி ஹெல்ப் இன் இது ஷூட்டிங்ல அடுத்தது வந்து அப்கோர்ஸ் ஏதோ மூணு வருஷமா எழுதுனாங்களா அந்த படத்துல கதையை அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அவத்தார எடுத்துருக்காங்க சும்மா அதுக்கு மூணு வருஷத்துல ரெண்டரை வருஷம் கோவிட் அதனால இவங்க யாருமே மீட் பண்ணவே இல்லை இதுதான் உண்மை சும்மா இங்க நீங்க நிற்கிறீங்கட்டு மூணு வருஷம் எடுத்தா நீங்க அவத்தார் மாதிரி ஒரு படம் இருந்தோம் இதுல டைட்டானிக் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது ரெண்டரை வருஷமா யாருமே பக்கத்துல கூட பீட் பண்ணிக்கல கோவிட்னால ஓகே அதுதான் இந்த படத்துடைய ஒரு விஷயம் ஆனா வந்து இந்த லைன் வந்து நலன் குமார் சாமி அவர் வந்து இப்ப நம்ம சொல்லிதான் ஏன்னாஸ்டிக் லைன் இது அண்ட் இதோட தர்மம் மேலும் நான் ரொம்ப எதிர்பார்க்கலாம் அந்த படத்தில் இருக்கலாம் இல்லையான்னு தெரியல இப்போதைக்கு இருக்கு நான் கண்டிப்பாக இருக்கேன் இதுவே இன்னொரு பயமா அண்ட் அர்ஜுன் அர்ஜுன் நான் வந்து அவரோட ஃபஸ்ட் படமே நான்தான் பண்ண வேண்டியது நாங்கள் ரொம்ப ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸு ஸோ அர்ஜுன் வந்து எப்படின்னா தமிழ் மூவி இண்டஸ்ட்ரி சில டைரெக்டர்ஸ் எல்லாம் தேவைன்னு நம்ம நினைக்கோம்ல அதில் அர்ஜுன் ரொம்ப முக்கியமான ஒரு டைரக்டராக இருப்பார் எப்படி அப்படின்னா ரொம்ப ஸ்மார்ட் இதுதான் உங்களுக்கு இருக்குது இதை வச்சு நீ பண்ணணும் ஆனால் அந்த ப்ராடக்ட் நல்லா வரணும் அப்படின் போது உங்களுக்கு மென்டல் ப்ரெஷர் இருந்தாலும் சரி அதை எங்கேயுமே காட்டாமல் இந்த படத்தை வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க அர்ஜுன் தேங்க்யூ ஸோ மச் ஐ கேன் அண்டர்ஸ்டாண்ட் ஆல்ஏ நீங்கள் பேசுன அவங்க மட்டும் தான் தெரியும் உங்களுக்கு தெரியாது என்ன மேட்ரு அப்படின்ட்டு அண்ட் அர்ஜுன் விஷயம் ஆல் தி பெஸ்ட் ஆனால் அர்ஜுன் வந்து இந்த பதினஞ்சு வந்து தொலைஞ்சி போச்சுன்னு சொன்னார்ல இந்த ஸ்டோரி அதை எதுக்கு சொன்னார் தெரியுமா உங்களுக்கு இந்த படம் முடிஞ்சோன்னே ப்ரொடியூசர் வாங்கி தரணுன்றதுக்காக தான் வந்து அதை சொன்னார்

அண்ட் உள்ளே வரும்போது எனக்கு என்ன ஒரு பயம்னா வந்து தலைவராக இருந்து வெயிட்டிங் கண்டன்ட் கொடுத்துருக்கீங்க அப்படின்னாருப்பா இது நான் படத்தில் நடிக்கிறதோ பெரிய ப்ரெஷராக இருக்குது நம்ம என்னைக்கு வந்து யோசித்து பேசியிருக்கோம் என்றைக்கு நம்ம எழுதி பேசியிருக்கோம் எப்படி தான் பேசி தான் லைஃபே ஓடிட்டுருக்கேன் ஸோ வந்து இந்த கண்டன்ட்லாம் விட்ருங்க உங்களை பார்க்கறது ரொம்ப ஹாப்பி நான் வந்து இது வரைக்கும் எந்த போல ட்ரெஸ் மீட்லையும் வந்து நீங்கள் உங்கள் சப்போர்ட் வேணாம் நீங்கள் பாருங்கள் உங்களுக்கு படம் பிடிக்கும் படம் பிடிச்சா நீங்க என்ஜாய் பண்ணுங்க அப்படின்ற விஷயத்தை சொல்லுங்க அதே போது எங்களுக்கு லவ் யூ ஆல் தேங்க்யூ சோ மச் படம் வந்து டிசம்பர் பதிமூணாம் தேதி ரிலீஸ் ஆகுது நீங்க எல்லாம் என்ஜாய் பண்றதுக்காக நாங்க வெயிட்டிங் அண்ட் சூதுக்கம் ஒன் ஒரு கல்ட் ஃபிலிம் ஓகே அது வந்து ஒரு எக்ஸாம்பிளா நிறைய விஷயம் சொல்லுவாங்க சூதுக்கம் டூ இட்ஸ் அ ஃபன் ஃபிலிம் நீங்க ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம் தேங்க்யூ சோ மச் லவ் யூ இதுதான் நான் வந்து எப்பவுமே ஃபர்ஸ்ட் இதை சொல்லி தான் ஆரம்பிக்கணும்னு நினைப்பேன் என்னன்னா கொஞ்சம் இது வரைக்கும் நீங்க இந்த இதுக்கு எத்தனை தரம் வந்துருக்கீங்க நிறைய படத்தில் வந்துருக்கீங்களே லைட்ஸ் ஆஃப் அப்படின்னு கத்துறது வந்து எதுனா இது வந்து நம்ம எங்கேயுமே கேட்டுருக்கவே மாட்டோம் லைட்ஸ் மைக்ல லைட்ஸ் ஆஃப்னாலே கேட்கணும் லைட்ஸ் ஆஃப் அப்படின்னு கத்துறாங்க இதுதான் இவ்வளவு கத்துறாங்கன்னு பார்த்தா ஒரு டீச்சர் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் தான் அதை முடிச்சிட்டு வரதுல அந்த செட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கு இவர் வந்து ஆக்சுவலாக வந்து இந்த வேலைக்கு இல்லை இவர் ஒரு ஹீரோ இவர் ஆர்டிஸ்ட் இவர் வந்து இந்த பெரிய டஃப் பெரிய பெரிய ஹீரோ கொடுத்துருப்பாரு தலைவா பெரிய ஃபேன் அந்த உண்மையிலேயே நிறைய சாதனைகள் செட்டை எப்படி மாத்துடுது அப்படின்ற விஷயங்கள் நிச்சயமா பண்ணுவாரு தேங்க்யூ சோ மச் திருப்பி சொல்லிடுறேன் இதுதான் வந்து டிவியில் வரும் இதுதான் வந்து இதுதான் உங்ககிட்ட சொல்லுவாரு அதுக்காக நான் சொல்லுவேன் போட்டோ தான் எடுத்தேங்க